ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் இரண்டு. I am that Sri Nisargadatta Maharaj. மனதை மௌனமாக வைத்திரு, அப்போது கண்டுபிடிப்பாய். கேட்பவர்: ஒருமுறை நான் ஒரு வினோதமான அனுபவத்தை பெற்றேன். நானோ உலகமோ இருக்கவில்லை. உள்ளேயும் வெளியேயும் ஒளி மட்டுமே இருந்தது. அதோடு அளவற்ற அமைதியும் இருந்தது. அது நான்கு நாட்களுக்கு நீடித்தது. பிறகு நான் நடைமுறை விழிப்புணர்விற்கு திரும்பினேன். எனக்கு தெரிந்ததெல்லாம் கட்டுமானம் நடைபெறும் கட்டிடத்தை போர்த்தியிருக்கும் துணியும் தாங்கிக் கொண்டிருக்கும் சாரமும் தான் எனும் உணர்வுதான் இப்போது உள்ளது. கட்டிட கலைஞரையோ வடிவமைப்பையோ திட்டத்தையோ நோக்கத்தையோ எனக்கு தெரியாது. ஏதோ சில வேலை நடக்கிறது, காரியங்கள் நிகழ்கின்றன, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். மெலிதான குறுகிய காலமே வாழும் அந்த சாரம் நான். கட்டுமானம் முடிந்த பிறகு சாரம் பிரிக்கப்பட்டு அப்புறப்படுத்தப்படும். நான் மற்றும் நான் என்ன என்பவைகளுக்கு முக்கியத்துவம் இல்லை. ஏனெனில் கட்டிடம் கட்டி முடித்தவுடன் தன்னை பற்றி பதில் சொல்ல தேவைப்படும் எந்த கேள்வியையும் விட்டு வைக்காமல் நான் என்பது போய்விடும். மகாராஜ், உனக்கு இவை எல்லாவற்றை பற்றியும் விழிப்புணர்வு கிடையாதா? விழிப்புணர்வு என்னும் நிஜம் நிலையான காரணி அல்லவா? கேட்பவர்: என் நிலைத்திருப்பது என்னும் உணர்வும் அடையாள உணர்வும் விரைந்து மறையக்கூடிய நம்பத்தகாத ஞாபகத்தால் வருபவை. சமீபத்திய கடந்த காலத்தை கூட மிக சிறிதளவே நான் ஞாபகம் வைத்திருக்கிறேன். நான் ஒரு வாழ்க்கை முழுவதையும் வாழ்ந்திருக்கிறேன். இப்போது என்னோடு மிச்சம் இருப்பது என்ன? ஒரு நிகழ்வுகளின் கற்றை, அதிகபட்சம் ஒரு சிறு கதை. மகாராஜ், இவையெல்லாம் உன் விழிப்புணர்வில் நடக்கின்றன. கேட்பவர்: உள்ளும் புறமும் பகல் இருப்பதால் இரவு இல்லை என்றும் இரவு இருப்பதால் பகல் இல்லை என்றும் சொல்ல முடியாது. விழிப்புணர்வுதான் எல்லாமுமே அல்ல. வேறு பல காரியங்கள் அதன் எல்லைக்கு அப்பால் நடக்கின்றன. நான் எதை பற்றி உணர்வுடன் இல்லையோ அது இருப்பதில்லை என்று சொல்வது முற்றிலும் தவறு.
மகராஜ், நீ சொல்வது அறிவுபூர்வமாக சரி. ஆனால் உண்மையில் உன் விழிப்புணர்வில் உள்ளதைத்தான் நீ அறிவாய். உணர்வு பூர்வமான அனுபவத்திற்கு வெளியே இருப்பதாக நீ சொல்பவை அனுமானம் மட்டுமே. கேட்பவர், அது அனுமானிக்கப்பட்டதாக இருக்கலாம். இருப்பினும் உணர்வு பூர்வமானவைகளை விட மெய்யானது. மகராஜ், ஜாக்கிரதையாக இரு. நீ பேச ஆரம்பிக்கும் கணமே சொல் வடிவமான ஒரு பிரபஞ்சத்தை வார்த்தைகள், கருத்துக்கள், கோட்பாடுகள், கருத்து சுருக்கங்கள் ஆகியவற்றாலான பின்னியுள்ள மற்றும் ஒன்றை ஒன்று சார்ந்துள்ள ஒன்றை ஒன்று அற்புதமாக உருவாக்கி ஆதரித்து விவரித்து இருப்பினும் எல்லாமும் சாரமோ உள்ளடக்கமோ இல்லாமல் வெறுமனே மனதின் உருவாக்கங்களாக உள்ள பிரபஞ்சத்தை உருவாக்கி விடுவாய். வார்த்தைகள் வார்த்தைகளை உருவாக்குகின்றன. மெய்மை நிசப்தமானது. கேட்பவர், நீங்கள் பேசும்போது நான் கேட்கிறேன். இது ஒரு நிஜம் இல்லையா? மகராஜ், நீ கேட்கிறாய் என்பது ஒரு நிஜம். என்ன கேட்கிறாய் என்பது நிஜமல்ல. நிஜத்தை அனுபவப்படலாம். அந்த அர்த்தத்தில் வார்த்தையின் சப்தமும் அது உருவாக்கும் அன அதிர்வுகளும் அனுபவப்படலாம். அதற்கு பின்னால் வேறு எந்த மெய்த்தன்மையும் இல்லை. அதன் அர்த்தம் முற்றிலும் வழக்கமானது, ஞாபகம் வைத்துக்கொள்ள வேண்டியது. ஒரு மொழியை பயிற்சி இல்லையென்றால் சுலபமாக மறந்துவிடலாம். கேட்பவர், வார்த்தைகளில் மெய்த்தன்மை இல்லையென்றால் ஏன் பேச வேண்டும்? மகராஜ், அவை இரண்டு பேருக்கு இடையே நடக்கும் தகவல் பரிமாற்றம் என்னும் அளவான நோக்கத்திற்கு உதவுகின்றன. வார்த்தைகள் நிஜத்தை கொண்டிருப்பதில்லை, அதை சுட்டி காண்பிக்க மட்டும் செய்கின்றன. நபருக்கு அப்பால் நீ சென்றுவிட்டால் உன்னை அறிய உனக்கு வார்த்தைகள் தேவையில்லை. கேட்பவர், எது என்னை நபருக்கு அப்பால் கொண்டு செல்லும்? விழிப்புணர்விற்கு அப்பால் நான் எப்படி செல்வது? மகாராஜ், வார்த்தைகளும் கேள்விகளும் மனதிலிருந்து வந்து உன்னை அங்கேயே பிடித்து வைத்திருக்கின்றன. மனதிற்கு அப்பால் செல்ல நீ அமைதியாகவும் பேசாமலும் இருக்க வேண்டும். அமைதியோடு மௌனம், மௌனத்தோடு அமைதி, இதுதான் மனதிற்கு அப்பால் செல்ல வழி. கேள்வி கேட்பதை நிறுத்து.
கேட்பவர், கேள்வி கேட்பதை நிறுத்திவிட்டால் நான் மேற்கொண்டு என்ன செய்வது? மகராஜ், காத்திருந்து கவனிப்பதை தவிர நீ வேறு என்ன செய்ய முடியும்? கேட்பவர், நான் எதற்காக காத்திருக்க வேண்டும்? மகராஜ், உன் இருத்தலின் மையம் விழிப்புணர்விற்குள் வெளிப்படுவதற்காக. தூங்குவது, கனவு காண்பது, விழித்திருப்பது ஆகிய மூன்று நிலைகளும் விழிப்புணர்வில்தான் உள்ளன. வெளிப்பட்டதாக காலப்போக்கில் நீ விழிப்புணர்வற்றது என சொல்வதும் வெளிப்படும். முற்றிலும் விழிப்புணர்விற்கு அப்பால் வெளிப்படாதது இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் அப்பால் எல்லாவற்றையும் ஊடுருவி பரிணமித்தது, பரிணமிக்காதது, பரிணமித்தது, பரிணமிக்காதது சகுனா நிர்குணா என ஸ்திரமாக துடித்து கொண்டு இருத்தலின் இதயம் இருக்கிறது. கேட்பவர், வார்த்தை வடிவத்தில் இவை சரியாக தோன்றுகின்றன. நான் என்னும் உணர்வு மாறி மாறி தோன்றியும் மறைந்தும் துடித்து கொண்டிருக்கின்ற இருத்தலின் விதையாக விழிப்புணர்வின் ஒரு புள்ளியாக இருப்பதாக என்னை என்னால் உருவகப்படுத்த முடிகிறது. அப்பாற் சென்று மாற்றமற்ற வார்த்தைகளற்ற மெய்மைக்குள் செல்ல அதை ஒரு நிஜமாக அறிய நான் என்ன செய்ய வேண்டும்? மகராஜ், நீ எதுவும் செய்ய முடியாது. காலம் எதை கொண்டு வந்ததோ அதை காலமே கொண்டு சென்றுவிடும். கேட்பவர், அப்படியானால் பிறகு ஏன் யோகாவை பயிற்சி செய்யவும் மெய்மையை தேடவும் இவ்வளவு பிரயத்தனங்கள்? அவை என்னை வலிமை பெற்றவனாகவும் பொறுப்புள்ளவனாகவும் நினைக்கச் செய்கின்றன. ஆனால் உண்மையில் காலம்தான் இவற்றை எல்லாம் செய்கின்றது. மகராஜ், இதுதான் யோகாவின் முடிவு. சுதந்திரத்தை அறிவது. நடப்பவையெல்லாம் மனதிற்குள்ளும் மனதிற்கும் தான் நடக்கின்றன. நான் என்பதின் ஆதாரத்தில் ஒன்றுமே நடப்பதில்லை. எல்லாமும் தானாகவே நடக்கின்றன என்று நீ அறிந்து கொள்ளும் போது அதை விதி என்றோ கடவுளின் சித்தம் என்றோ வெறுமனே விபத்து என்றோ சொல்லலாம். அதற்கு பிறகு நீ சாட்சியாக மட்டுமே இருப்பாய். புரிந்து கொண்டும் மகிழ்வோடு அனுபவித்துக் கொண்டும், ஆனால் தொந்தரவு படாமல். கேட்பவர், நான் முற்றிலுமாக வார்த்தைகளை நம்புவதை விட்டுவிட்டால் என் நிலைமை என்னவாகும்? மகராஜ், நம்புவதற்கும் நம்பாமல் போவதற்கும் ஒரு பருவ காலம் உள்ளது. பருவ காலங்களை வேலை செய்ய விட்டுவிடு. ஏன் கவலைப்படுகிறாய்? கேட்பவர், எப்படியோ என்னை சுற்றி நடப்பவைகளுக்கு என்னை பொறுப்பாக உணர்கிறேன். மகராஜ், உன்னால் மாற்றக்கூடியவைகளுக்குத்தான் நீ பொறுப்பாக முடியும். உன்னால் மாற்றக்கூடியதெல்லாம் உன் மனோபாவம் மட்டும்தான். அங்குதான் உன் பொறுப்பு உள்ளது. கேட்பவர், நீங்கள் மற்றவர்களின் துன்பங்களுக்கு கருத்தில்லாமல் இருக்கும்படி உபதேசிக்கிறீர்கள்.
மகராஜ், நீ கருத்தற்று இருக்க வேண்டியதில்லை. மனிதகுலத்தின் துன்பங்கள் எல்லாம் உன்னை உன் அடுத்த வேளை உணவை மகிழ்ந்து அனுபவிக்க முடியாமல் தடுப்பதில்லை. சாட்சி கருத்தில்லாமல் இருப்பதில்லை. அவர் புரிதல் மற்றும் வாஞ்சையின் முழுமை தன்மை. சாட்சியாக இருப்பதால் மட்டுமே நீ மற்றவர்களுக்கு உதவ முடியும். கேட்பவர், என் வாழ்க்கை முழுவதும் வார்த்தைகளால் உணவூட்டப்பட்டிருக்கின்றேன். நான் கேட்ட படித்த வார்த்தைகள் பல கோடி இருக்கும். அவை எனக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இல்லவே இல்லை. மகராஜ், மனம் மொழியை வடிவமைக்கிறது, மொழி மனதை வடிவமைக்கிறது. இவை இரண்டுமே கருவிகள். அவற்றை உபயோகி, ஆனால் தவறாக உபயோகிக்காதே. வார்த்தைகள் அவற்றின் எல்லை வரை மட்டுமே உன்னை கொண்டு செல்ல முடியும். அவற்றிற்கு அப்பால் செல்ல நீ அவற்றை கைவிட வேண்டும். மௌனமாக சாட்சியாக மட்டுமே இரு. கேட்பவர், என்னால் எப்படி முடியும்? உலகத்தால் என் மனம் மிகவும் தொந்தரவு அடைகிறது. மகராஜ், அது ஏனென்றால் உலகம் பாதிக்கப்படும் அளவிற்கு உன்னை பெரியவனாக நினைத்துக் கொள்கிறாய். அது அப்படி அல்ல. எதுவுமே உன்னை தடுத்து கீழே தள்ள முடியாத அளவிற்கு நீ மிக மிகச் சிறியவன். உன் மனம்தான் சிக்கிக் கொள்கிறது, நீ அல்ல. விழிப்புணர்வில் உள்ள ஒரு புள்ளியாக வடிவம் மற்றும் காலமற்றும் இருப்பதாக உன்னை உள்ளபடியே அறிந்து கொள். நீ எழுதுகோளின் முனை போல உன்னிடம் மனம் வெறுமனே கொள்ளும் தொடர்பால் அதன் உலகத்தின் படத்தை வரைகிறது. நீ தனித்தவன் மற்றும் எளியவன். படம் சிக்கலானது மற்றும் விரிவானது. படத்தால் தவறாக வழிநடத்தப்படாதே. எழுதுகோளின் குறுகிய முனையை பற்றி பிரக்ஞையோடு இரு. அது படத்தில் எல்லா இடத்திலும் இருக்கிறது. எது இருக்கிறதோ அது இல்லாமல் போகாது. எது இல்லையோ அது இருத்தலுக்கு வரலாம். ஆனால் எது இருப்பதாகவும் இல்லாமலும் உள்ளதோ, எதன் மீது இருத்தலும் இல்லாதிருத்தலும் சார்ந்திருக்கிறதோ அது அசைக்க முடியாதது. ஆசைக்கும் அச்சத்திற்கும் நீதான் காரணம் என்றாலும் அந்த இரண்டிலிருந்தும் நீ விடுபட்டிருக்கிறாய் என்று உன்னை அறி. கேட்பவர், நான் எப்படி அச்சத்திற்கு காரணமாக இருக்க முடியும்? மகராஜ், எல்லாமும் உன்னை சார்ந்து இருக்கின்றன. உன் ஒப்புதலால் தான் உலகம் இருக்கிறது. உலகத்தின் மெய்த்தன்மையின் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை விலக்கிக் கொள். அப்போது அது கனவு போல கரைந்துவிடும். காலம் மலைகளையும் சாய்த்துவிடும். நீ காலத்தை விடவும் உயர்ந்தவன். ஏனெனில் நீ காலத்தின் ஆதாரமாக இருந்தாலும் அதற்கு அப்பாற்பட்டவன். ஞாபகமும் எதிர்பார்ப்பும் இல்லாமல் காலம் என்பது இருக்காது. கேட்பவர், நான் இருக்கிறேன் என்பதுதான் உச்ச முடிவானதா? மகாராஜ், நான் இருக்கிறேன் என்று சொல்வதற்கு முன்னால் நீ அங்கு இருக்க வேண்டும். இருத்தல் சுய நினைவுடன் இருக்க வேண்டியதில்லை. இருப்பதற்கு நீ அறிந்திருக்க வேண்டியதில்லை. ஆனால் ஐய நீ இருக்க வேண்டும். கேட்பவர், ஐயா, நான் வார்த்தை கடலில் மூழ்கடிக்கப்படுகிறேன். எல்லாமும் வார்த்தைகள் எப்படி சேர்ந்து வெளிவருகின்றன?
என்பதை பொறுத்து இருக்கின்றன. ஆனால் வார்த்தைகளை அர்த்தத்துடன் ஒன்றாக சேர்க்க யாராவது இருக்க வேண்டும். வார்த்தைகளை ஏடாகூடமாக சேர்த்திருந்தால் ராமாயணம், மகாபாரதம், பாகவதம் போன்றவை உருவாகி இருக்க முடியாது. எதிர்பாராத உருவாக்கம் என்னும் கோட்பாடு ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. அர்த்தமுள்ளவைகளின் தோற்றம் அதற்கு அப்பால் இருக்க வேண்டும். குழப்பத்திலிருந்து எந்த சக்தி ஒழுங்கை கொண்டு வருகிறது? இருத்தலை விட வாழ்வது பெரியது. வாழ்வதை விட விழிப்புணர்வு பெரியது. யார் உணர்வுள்ள வாழும் இருத்தல்? மகராஜ், உன் கேள்வியை விடையை கொண்டுள்ளது. ஒரு உணர்வுள்ள வாழும் இருத்தல் ஒரு உணர்வுள்ள வாழும் இருத்தலே. வார்த்தைகள் மிகவும் பொருத்தமானவை. ஆனால் நீ முழு அர்த்தத்தையும் கிரகிப்பதில்லை. இருத்தல், வாழ்தல், விழிப்புணர்வு ஆகிய வார்த்தைகளின் அர்த்தத்திற்குள் ஆழமாகச் செல். அப்போது நீ சுற்றி சுற்றி வந்து கொண்டு கேள்விகள் கேட்டு விடையை தவற விடுவதை நிறுத்தி விடுவாய். உன்னை பற்றி சொல்லும்படியாகும் ஒரு கேள்வியை கேட்க முடியாது என்று புரிந்து கொள். ஏனெனில் யாரை பற்றி நீ கேட்கிறாய் என்று உனக்கு தெரியாது. நான் யார் என்னும் கேள்வியில் நான் என்பதை தெரியாது. ஆகையால் அந்த கேள்வியை நான் என்று நான் சொல்வதன் அர்த்தம் எனக்கு தெரியாது என்று மாற்றி சொல்லலாம். நீ என்ன என்று நீதான் கண்டுபிடிக்க வேண்டும். நீ என்னவாக இல்லை என்று மட்டுமே நான் உனக்கு சொல்ல முடியும். நீ உலகால் ஆனவன் அல்ல. நீ உலகில் இருப்பது கூட இல்லை. உலகம் இல்லை, நீ மட்டுமே இருக்கிறாய். ஒரு கனவை போல நீ உன் கற்பனையில் உலகத்தை உருவாக்குகிறாய். எப்படி கனவை உன்னிலிருந்து பிரிக்க முடியாதோ அப்படி உன்னிலிருந்து சுதந்திரமான ஒரு புற உலகத்தை நீ கொண்டிருக்க முடியாது. நீதான் சுதந்திரமானவன், உலகம் அல்ல. நீயே உருவாக்கியுள்ள ஒரு உலகத்தை பற்றி பயப்படாதே. ஒரு கனவில் மகிழ்ச்சியையும் மெய்மையையும் தேடுவதை விட்டுவிடு. அப்போது விழித்துக் கொள்வாய். ஏன் மற்றும் எப்படி என்று நீ அறிய வேண்டியதில்லை. கேள்விகளுக்கு முடிவே கிடையாது. எல்லா ஆசைகளையும் விட்டுவிட்டு மனதை மௌனமாக வைத்திரு. அப்போது கண்டுபிடிப்பாய். தொடரும். ஓம்.